சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கி வருவது போல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பொங்குவதாக அமைய வேண்டும். துன்பங்களெல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெறணும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நீங்கள் எல்லோரும் பெறணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். தைப்பொங்கல் அன்று சுப காரியங்கள் செய்யலாமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக வந்து தைப்பொங்கல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. மகரத்தில் சூரியன் வரக்கூடிய மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய காலம் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப புண்ணியமானதுன்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. தையில் என்ன காரியம் தொடங்குறோமோ வெற்றியாகும், ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வைத்துக்கொண்டு நிறைய பேர் கேட்குற கேள்வி, தை 1ஆம் தேதி சுப காரியம் பண்ணலாமா, பால் காய்ச்சலாமா, இல்லை புது கடைகள் தொடங்கலாமா, கிரகப்பிரவேசம் பண்ணலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எப்பவுமே தை 1ஆம் தேதி 2ஆம் தேதியெல்லாம் கரி நாளாக இருக்கும். தை மாதம் 1ஆம் தேதி மாதப்பிறப்பன்று கரி நாள் இருக்கும். இந்த கரி நாளில் எந்த சுப காரியங்களும் செய்யக்கூடாது. தை 1ஆம் தேதி எப்பவும் கரி நாள். அதனால தை மாத பிறப்பன்று எந்த ஒரு சுப விஷயங்களும் சுப காரியங்களும் நல்ல காரியமும் செய்யக்கூடாது. அன்றைக்கு வந்து இறை வழிபாடு செய்யணும், பூஜைகள் செய்யணும், கோயில் குளங்கள் போகணும், சுப விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. அதாவது பால் காய்ச்சறது, கடைகள் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, இல்லை நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பொண்ணு பார்க்குறது, அல்லது திருமணத்துக்கு உறுதி பண்ணுறது, இப்படி எதுவுமே செய்யக்கூடாது. சுப காரியங்கள் செய்யக்கூடாது. கரிநாள் என்று எப்போதும் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. தை 1ஆம் தேதி கரிநாள். அதனால நல்ல முகூர்த்த நாளில் சுப நாளில் தான் அந்த நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் செய்யணும். தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது தொழில் தொடங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் தை 1ஆம் தேதி தைப்பொங்கல் அன்று மாதப்பிறப்பன்று கரிநாளாக இருப்பதால் செய்யக்கூடாது. இந்த முறை வரக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அன்றைக்கு வந்து பாட்டிமையாக இருக்கிறது, பௌர்ணமிக்கு மறுநாளாகவும் இருக்குது, பிரதமையாகவும் இருக்குது. பாட்டிமையாக இருக்கிறதாலும் செய்யக்கூடாது. கரிநாளில் எந்த காரியம் செய்யக்கூடாது. ஆகையினால தை 1ஆம் தேதி எந்த ஒரு சுப காரியங்களும் சுப நிகழ்வுகளும் செய்யக்கூடாது. நல்ல முகூர்த்த நாளில் சித்தயோகம் அமிர்தயோக நாட்களில் நல்ல நாள் பார்த்து தான் நீங்கள் நல்ல காரியம் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வாராகி அம்பாள் வழிபாடு பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வாராகி அம்மனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், வாராகி பக்தர்கள் நிறைய பேர் கேட்டதுனால அருள் தரும் வாராகி என்ற யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கோம். அப்படி வாராகி அம்பாள் பற்றியோ, வாராகியுடைய அந்த வழிபாட்டு முறைகள், வாராகி அம்பாளோட பூஜைகள், வாராகி அம்மனோட தீட்சைகள், வாராகி அம்மனோட உபதேசங்கள் இதெல்லாம் பெறணும்னு நினச்சிங்கன்னா அருள் தரும் வாராகி என்ற அந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி மறக்காமல் அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றின்மணி, கருப்பு குன்றின்மணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.